நீங்கள் வேற கன்னிராசி. குருஜி உங்களுக்கு கடகத்தை விட்டுட்டு இப்போ எங்கள்கிட்ட வந்துட்டீங்க. எனக்கு கன்னிராசிக்காரர்கள் வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப பிடிக்கும். என்னன்னா, கடந்த 1.5 வருஷமா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்கு ஒரு டஃப் கொடுத்தீங்களே, எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன தருகிறார்? காலம் ஃபுல்லாக உங்களை டிஸ்டர்ப் பண்ணாலும் உங்க ராசி பேர் சொல்றேன், நீங்க கன்னிராசி தான். சில பேருக்கு மட்டும்தான் அந்த யோகம், உங்களுக்கு அது இருக்கு. ராகுன்னு இல்லை, நீங்க யானையை கூட்டு வந்து மிதிக்க விட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஆறாம், நான் சர்ப்ப கிரகங்கள் சொல்லியிருந்தேன். சர்ப்ப கிரகங்கள் எப்பொழுதுமே 3, 6, 8, 12 இருந்தால் அதியோகங்கள் உண்டாகும். கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்து ராகு என்பது ஒரே பால் சொல்லுவாங்கல்ல, பிகில் படத்தில் வர மாதிரி ராயப்பன் த என்ட்ரி சீன். இப்போ உங்க என்னடா வேணும் உங்களுக்கு? இன்னைக்கு என்னப்பா கிழமை? திங்கக்கிழமைப்பா. வியாதி, கடன், கஷ்டம் அத்தனையும் சரி பண்ணிடுவார். 6 என்பது அடிமை தொழில்னு பேர். ஒரு இடத்துல வேலை கிடைக்கிறது. 6ஆம் இடத்துல சனி வந்தா ஒரு மாதிரி, ராகு வந்தா ஒரு மாதிரி. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். நான் அடிக்கடி சொல்வேன், இன்னுமே உங்க தன்னம்பிக்கை தான் உங்க தெய்வம், உங்க முயற்சி தான் உங்க சாமி, உங்க வியர்வை தான் உங்க வெள்ளிக்காசு. எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. இதான் ராகு கேது பயிற்சி பலன். அப்போ ராகு கேது பயிற்சி பலன் எப்படிலாம் இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு? வழக்கம் போலதான் நீங்க வேற கன்னிராசி. குருஜி உங்களுக்கு கடகத்தை விட்டுட்டு இப்போ எங்கள்கிட்ட வந்துட்டீங்க. எனக்கு கன்னிராசிக்காரர்கள் வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப பிடிக்கும். என்னன்னா, கடந்த 1.5 வருஷமா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்கு ஒரு டஃப் கொடுத்தீங்களே, எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன தருகிறார்? கடைசி வரி போகங்களை அளித்திருக்கிறார். பல பேரோட புதிய புதிய பழக்கங்களை உண்டு பண்றார். தவறான பெண்கள் விஷயங்கள்லாம் பழக்கங்களை உண்டு பண்றார். ஆனால் உங்களை அது பாதிக்கவே இல்லை. 7ஆம் இடத்து ராகு பல ஆஃபர்ஸ் உங்களுக்கு கொடுத்தார். 3வது வீட்டு விமலா ஃபோன் பண்றா, 4வது வீட்டு சரோஜா மெசேஜ் அனுப்புறா, எல்லாம் நடந்தது. ஆனால் கூட உங்களை அது பாதிக்கவே இல்லை. என்ன காரணம் சொல்லுங்க? என்ன காரணம் நேரடியாக சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா நீங்கள் கன்னிராசி. இங்க வேற குருஜி ஒரு அளவுக்கு மேலே எங்கள் மனதை புண்படுத்துறீங்க. இல்லை சார், காலம் ஃபுல்லாக உங்களை டிஸ்டர்ப் பண்ணாலும் உங்கள் ராசி பேர் சொல்கிறேன், நீங்கள் கன்னி ராசி தான். சில பேருக்கு மட்டும்தான் அந்த யோகம், உங்களுக்கு அது இருக்கு. ராகுன்னு இல்லை, நீங்கள் யானையை கூட்டு வந்து மிதிக்க விட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. காரணம் என்னன்னா நீங்கள் கன்னிராசி. ஸோ அப்போ ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கடைசி வரைக்கும் அப்போ எங்களுக்கு இல்லையா? இல்லை. ராகு பகவான் ஏழில் இருப்பவர் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகிறார், கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு செல்லுகிறார் கேது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஆறாம், நான் சர்ப்ப கிரகங்கள் சொல்லியிருந்தேன். சர்ப்ப கிரகங்கள் எப்பொழுதுமே 3, 6, 8, 12 இருந்தால் அதியோகங்கள் உண்டாகும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்து ராகு என்பது சத்ரு ஜெயத்தை கொடுக்கிறது, எதிரிகளை வெற்றி பெற வைக்கிறது. ஆறாம் இடத்து ராகு ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று பெயர். வியாதி, கடன், கஷ்டம். ரணம்னா காயம், ருணம்னா கடன், ரோகம்னா உடல்நிலை சரியில்லாதது, சத்ருனா எதிரி. இது எல்லாத்தையும் சரி பண்றார் அந்த ஆறாம் இடத்து ராகு. ஒரே பால் சொல்லுவாங்கல்ல, பிகில் படத்தில் வர மாதிரி ராயப்பன் த என்ட்ரி சீன். இப்போ உங்க என்னடா வேணும் உங்களுக்கு? இன்னைக்கு என்னப்பா கிழமை? திங்கக்கிழமைப்பா. அடுத்த திங்களுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடுறேன். அந்த மாதிரி ராகு வந்துட்டார். இப்போ என்னடா வேணும் உனக்கு? எதிரியா? எல்லாத்தையும் முடிச்சிரு, அவ்வளோதான். ராகு அசுர தயாநிதி ஆறாம் இடத்தில் வரும்பொழுது ஆறை சரி பண்ணி விடுகிறார். கடன், வியாதி, கடன், கஷ்டம் அத்தனையும் சரி பண்ணிடுவார். ஆறு என்பது அடிமை தொழில்னு பேர். ஒரு இடத்துல வேலை கிடைக்கிறது. ஆறாம் இடத்துல சனி வந்தா ஒரு மாதிரி, ராகு வந்தா ஒரு மாதிரி. சனி வந்தா உங்களுக்கு வந்து என்ன தொழில் கொடுப்பார். ராகு வந்தா என்ன பண்ணுவார்னா வறுமையை நீக்கிறதுக்கான வழி கொடுப்பார். ராகுவுக்கு சிம்பிளா பணம் பண்ணி பழக்கமே கிடையாது. ராகுக்கெல்லாம் பிரம்மாண்டமாக தான் நான் சொன்னேன். ராகு வந்து ஹண்ட்ரட்ஸ் தௌசண்ட்ஸ்லாம் கிடையாது. ராகுனா லேக்ஸ் அண்ட் க்ரோர்ஸ், கோடிகளை கொட்டி தருவது தான் ராகுவோட பழக்கம். 12ஆம் வீட்டு கேது. கேது இருக்கக்கூடிய ஒரு அதி உன்னதமான இடம் என்பால் அது 12ஆம் இடம்தான். 12ஆம் இடத்து கேது என்ன தருகிறார் என்றால் ஞான மார்க்கத்தை கொண்டு போகிறார். சார், சில விஷயம் ஜாதகத்துல ஒரு சூட்சுமமான விஷயம், சூட்சுமமான விஷயம். ஏனென்றால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 12ஆம் வீடு என்ன சொல்கிறோம்? விரயஸ்தானம்னு சொல்றோம். 12ஆம் வீட்டை வேற என்ன சொல்றோம்? அயன சயனஸ்தானம்னு சொல்றோம். அப்படின்னு டீசெண்டா சொல்றோம். தாம்பத்தியத்திற்கான இடம் அந்த 12. அந்த 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சர்ப்ப கிரகம் கேது என்ன தருகிறது?
அதே 12 தான் நம்ம வந்து மோட்சஸ்தானம்னு சொல்றோம். அப்போ 12ங்கிறது அயன சயனஸ்தானமா மோட்சஸ்தானமா? இந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயம் கூட அடிக்கடி நம்ம பலன்கள்லாம் எடுத்தார். சுக்கிரன் உச்சம், செவ்வாய் வக்கரம், சூரியன் உச்சம் பலன்லாம் எடுத்தோம். ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், எப்பொழுதும் ஒரு என்ன சொல்றது, ஒரு சுக்கிரன்னா என்ன, லவ் அண்ட் ரொமான்ஸ், அதை தரக்கூடிய அந்த சுக்கிரன் குருவனுடைய வீட்டில் தான் உச்சமடைகிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி குருவனுடைய வீட்டில் தான் மீனத்தில் உச்சமடைகிறார் சுக்கிரன். என்ன காரணம் தெரியாது. எந்த கேது 12ஆம் இடத்திலே சிம்மத்தில் இருக்கிறாரோ அந்த 12ங்கிறத அயனசயனஸ்தானம்னு எடுத்துக்கணுமா? ஆனா 12 என்பதுதான் ஞானம், மறுபிறப்பு, பூர்வ ஜென்மம், இதெல்லாம் அந்த 12 தான். இப்ப இந்த 12ல கேது இருந்தா என்ன ஆகும்? அயன சயன ஸ்தானத்தில் கேது. ஸோ இறை நாட்டம் அதிகமாகும் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஆறாம் வீட்டில் இருக்கின்ற, சார் நான் எப்பயுமே ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்று சொல்லுவேன், ஒரு பெயர்ச்சி 3, 6, 8, 12 தொடர்பு படுத்தி இருந்தால் அது விபரீத ராஜயோகம் என்று கொள்க, என்று கணக்கில் கொள்க. கன்னிராசிக்காரர்களுக்கு 6 டச் பண்றார் ராகு, 12 டச் பண்றார் கேது. அப்ப பெரும் பவர் என்பது கிடைக்கிறது, ராஜயோகம் என்பது கிடைக்கிறது. ஆறாம் இடத்து ராகுவும் 12ஆம் இடத்து கேது. பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு பலனை வந்து எதை தூரம் டச் ஆகுதுங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு மாறும். 10லே இருக்கக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு பதவி பறிபோகும் என்றாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்து ராகு வறுமையை தீர்க்க வல்லவர். அப்போ எப்படி வறுமை தீரும்? எப்படி வறுமை தீரும்? எப்படி என்றால், சொந்த தொழில் ஆரம்பித்து அதுல வர்ற சைட் பிஸ்னஸ்ல வர்ற கேஷை வச்சு உங்களுடைய வறுமையை திருத்துப்பீங்க. சார் நீங்க சில பேர்லாம் பார்த்துருக்கேன், பிஸ்னஸ் சும்மா சைட் பிஸ்னஸாக பார்ட் டைமாக ஆரம்பிப்பாங்க, பார்ட் டைம் பிஸ்னஸ். ஆனால் அந்த part time business full time business ஆகி அவங்க பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டுருவாங்க. ஏன்னா கிளைண்ட்டை மேனேஜ் பண்ண டைம் இருக்காது. இப்படி வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆறாம் இடத்து ராகு தான் அதெல்லாம் தருவார். நீங்கள் ஒரு இடத்துல வேலைக்கு போனீங்களே, அங்கே கிடைக்கிற சம்பளத்தை விட நீங்கள் தொழில் பண்ணுறீங்களே அதில் கிடைக்கிற சம்பளம் அதிகம். இதெல்லாம் யாருனால உண்டாகிறது என்று பார்த்தால் ஆறாம் இடத்து ராகு. நீங்கள் உங்கள் வாழ்க்கை அடுத்த படிநிலையை நோக்கி செல்கிறது. 6 என்பது வறுமை, வறுமையில ராகு வருகிறார். பிரம்மாண்டமா அந்த வறுமையை சரி பண்ணுவார். எப்படி கிருஷ்ணர்கிட்ட அவல் வாங்கி சென்ற குசேலர், கிருஷ்ணர்கிட்ட கொடுத்த குசேலர், கிருஷ்ணர் அதை ஒரு வாய் போடுவார். போட்ட உடனே வீடு வாசல் வண்டி வாகனம் எல்லாம் வந்துடும்.
அந்த மாதிரி உங்களுக்கு ராகு ஒரே ஸ்ட்ரோக்ல உங்களை பணக்காரன் ஆக்கிடுவார். ஒரு பெரிய லேண்ட் இருக்கும், அதை முடிச்சிருவீங்க, முடிச்சோம். 12ஆம் இடத்தை கேது பற்றி சொன்னீங்களே, யாரெல்லாம் தியானம், ஆழ்நிலை தியானம், மெடிடேஷன், பிராணிக் ஹீலிங் போன்றவை செய்கிறீர்களோ உங்களுக்கெல்லாம் பொன்னான காலம், அற்புதமான காலம். 12ஆம் இடத்து கேது ஆன்மீக நிலையில் உச்சத்தை அடைய வைப்பார். ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலன்களை தரும். வறுமையை நீக்கும், ஆன்மீக உறவுகளை உண்டாக்கும், இறை நோக்கி பயணத்தில் உங்களை இழுத்துச் செல்லும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.